இது வரைக்கும் ஐயா எடப்பாடியார் மேல எதுவும் ஏகபோகமா அபிப்பிராயம் இல்லைன்னாலும் ஏதோ ஏனோ தானோன்ற அளவுக்கு ஓரளவுக்கு ஐயா மேல அபிப்பிராயம் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த அபிப்பிராயத்துக்கு ஆப்பாகி போச்சு. இவ்வளவு சீப்பான ஆளாயா நீங்க, ரொம்ப காஞ்சு போய் கிடக்கிறிய போலயே அப்படின்னு எல்லாரும் கேட்கிற அளவுக்கு வந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் ஐயாவுக்கு வந்த ஆப்புன்றது அவுட் சைட்லேருந்து வந்த ஆப்பு. ஆனா இன்னைக்கு ஐயா வச்சுக்கிட்ட ஆப்புன்றது இன்சைட்லேருந்தே வச்சுக்கிட்ட ஆப்பு. சொல்ல போனா செல்ஃப் மேடு ஆப்பு. அவருக்கான ஆப்பை அவரே செதுக்கி உள்ள அழகா டிசைன் பண்ணி வச்சிருந்திருக்கார். அதான் இந்த பாமை, திரி பாம்பு இருக்குல்ல, அதை கடிச்சு விட்டு பத்து என்ன வெடிக்குன்னு சொல்லி என்றப்ப இந்த கையில வர இல்லாம இந்த பாம்பை எடுத்து காலுக்கு நடுவில் வச்சுக்கிட்டு இந்த கையில கவுண்ட் பண்ணி வெடிப்பாங்கல்ல, அந்த கணக்காகி போச்சு ஐயாவோட நிலைமை. அது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஐயா தலைவராக இருக்க வேண்டாம். ஆனால் தலைவரானதுக்கு அப்புறம்னாலும் இதை தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்ல. எல்லாத்துக்கும் நாங்கள் தான் காரணம். அதை எவனோ ஒருத்தன் எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டு கல்லையும் மண்ணையும் கொண்டாந்து ஒரு வீட்டை கட்டுவாங்களாம். எங்கிருந்தோ வந்த இன்னொருத்தர் அந்த வீட்டுக்கு அவர் பேரை வச்சு இது என்னுடைய இல்லம், ஏன் சொத்து அப்படின்ட்டு போயிடுவார். ஐயா அவருக்கு அவரே வச்சுக்கிட்ட அந்த பாம் என்ன தெரியுமா? இடஒதுக்கீடு. அதுதான் அவருக்கு வச்சுக்கிட்ட பாம். இந்த இடஒதுக்கீடுல யார் எந்த ஒரு தனி மனுஷனோ தனி கட்சியோ சொந்தம்லாம் கொண்டாட முடியாது, உரிமையும் கொண்டாட முடியாது. இதுல ஒவ்வொருத்தரோட பங்கு இருக்கு, அவங்கவுங்களோட ரேகையா இதில் வச்சிருக்காங்க, அத்தனை பேரோட உழைப்பு இருக்கு. இது ஐயாவுக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இருந்தாலும் ஐயாவுக்கு சொல்ற சாக்கில் எல்லாருக்கும் சொல்லிடுவா. ஒட்டும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதோட இதை கேட்டீங்கன்னா எப்படி தமிழ்நாட்டுக்கு அறுபத்தொம்போது பர்சன்ட் அசைக்க முடியாம வந்திருக்கு பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதிக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு. இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக அருந்ததிய உள்ளிட ஒதுக்கீடு உட்பட பட்டியலின ஒதுக்கீடு அத்தனையும் செல்லுபடியாகும். தமிழ்நாட்டில் இருக்க அந்த அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இதை அவங்க கண்டினியூ பண்ணலாம். எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, எவ்வளவோ வருஷம் இதை அடித்து நொறுக்கணும்னு பார்த்தாங்க, இதை ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலே சொல்லிட்டாங்க. இது எல்லா விதிகளுக்கும் உட்பட்டு தான் வருது. பிரிவு ஒன்பதுக்கு கீழே, இதனால இந்த முப்பத்தொன்று, இந்த பிரிவு பதினாலு, அதுல எந்த பாதிப்பும் கிடையாது, சேஃபாக இருக்கு. அவங்க எல்லாத்தையுமே லீகலாக ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க. இதை யாராலையும் மாற்ற முடியாது, மாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க.
அதுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமியார் நன்றியை சொல்றார், தப்பு கிடையாது ஐயாவுக்கு வந்து. ஏன்னா இதில் எல்லாருடைய பங்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருடைய பங்கு இருக்கு. ஐயாவும் இதை நாங்கள் வரவேற்கிறோம், நன்றி சொல்கிறோம். ஆனால் கூடவே இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்லிட்டார். இதோட முக்கியமான பங்கு இந்த அறுபத்தி ஒம்போதை இழுத்து பிடிச்சி நிப்பாட்டினதுக்கான பங்கு அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. அதில் நாங்கள் தான் வந்து ரொம்ப போராடி வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல தான் ஐயா தப்பு பண்ணிட்டார். இன்னும் சொல்ல போனால் இந்த அறுபத்தி ஒம்போதுக்கும் அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இந்த அறுபத்தி ஒம்பது வர்றப்போ அறுபத்தி ஒம்பது வர்றப்போ அவங்க அரசியலில் இருந்திருப்பாங்களான்னே தெரியாது. அவ்வளோ தூரம் இறங்கி போராடி இருந்திருக்காங்க அத்தனை பேர் அதுக்கு முன்னாடி அம்மா. ஆனால் அந்த அறுபத்தி ஒம்போதை அணை போட்டு காத்தது ஜெயலலிதா அம்மா. இறங்கி நின்று வா உண்டா இல்லையான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி இறங்கி நின்று அடித்தது ஜெயலலிதா அம்மா. ஆனால் அந்த அறுபத்தி ஒம்பது வந்ததுக்கு இந்தியாவில் இடஒதுக்கீடுன்றது இன்னைக்கு நேற்றுக்கு வந்ததில்லை. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேயே நீதி கட்சி கம்யூனல் ஜிஓ போட்டு இன்னாருக்கு இவ்வளவு நம்ம கொடுத்தே ஆகணும், வாய்ப்பு கொடுத்தாகணும், எல்லா வாய்ப்பையும் ஒரே ஆளுக்கே தூக்கி கொண்டு போயெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேயே ஒரு கம்யூனல் ஜிஓ போட்டாங்க. அது இடஒதுக்கீடு எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பன்னெண்டா பிரித்தாங்க. இப்போ பிராமணர்கள்னு வச்சுக்கோங்களேன், பிராமணர்கள் ரெண்டு பேர் முன்னாடி நிறைய இருந்தாங்க, அவங்களுக்கு ரெண்டு, பிராமணர் அல்லாதோருக்கு அஞ்சு சீட்டு, அது இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு ரெண்டு, கிறிஸ்தவர்களுக்கு ரெண்டு, பட்டியல் இனத்தவர்களுக்கு அதாவது ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஒன்று, இது மொத்தமாக சேர்த்து பன்னெண்டு சீட்டு. இதை பர்சன்டேஜ் வைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிராமணர் அல்லாதோருக்கு நாற்பத்தி நாலு பர்சன்ட், அப்புறம் பிராமணர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் இவங்களுக்கெல்லாம் பதினாறு பதினாறு பதினாறு, ஒடுக்கப்பட்டோருக்கு எட்டு. இதுதான் அந்த கம்யூனிட்டி நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேருந்து இருந்தது. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணும், உருவாக்கணும், எல்லாரையும் வந்து ஒரே நிலையில் வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேருந்து அந்த கம்யூனல் ஜிஓ வந்தது. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்னுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கேஸ் போட்டாங்க, இது வந்து எங்களோட உரிமையை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது யார் பாதிக்கப்பட்டாங்களோ பாதிக்கப்பட்டதாக நினச்சிக்கிட்டாங்களோ அவங்க கேஸ் போட்டாங்க. அப்படி கேஸ் போடுறப்போ அந்த கேஸில் தீர்ப்பு எப்படி ஆச்சுன்னா அவங்களுக்கே சாதகமாக போயிடுச்சு. ஆமாம் கரெக்டு, இதை நீங்கள் பண்ணக்கூடாது. அந்த கம்யூனல் ஜிஓவை அவங்க ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடஒதுக்கீடு எப்படி, ஆனால் இடஒதுக்கீடுன்றது அவசியம், அதில் அவங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, இடஒதுக்கீடு அவசியம் சொல்லிட்டு அரசியல் அமைப்பு சட்டத்திலேயே இடஒதுக்கீடுக்கான வேலையை பார்த்தாங்க. அதாவது எப்படின்னா பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தஞ்சு சதவீதமும், இங்கே ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்திற்கு அவங்களுக்கு வந்து பதினாறு சதவீதமும் இடஒதுக்கீடு இந்த சமூகத்தில் அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்கள முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு இது ரொம்ப அவசியம்.
இங்கே எந்த அது ஆரம்பத்தில் இருந்தது பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், ஒடுக்கப்பட்டோருக்கு பதினாறு பர்சன்டேஜ். இப்போ இந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து எப்படி மேலே ஏறி வந்துச்சு? அதான் இந்த இருபத்தஞ்சு ப்ளஸ் வந்து ஒரு பதினாறு முப்பத்தொன்று நாற்பத்தோரு பர்சன்டேஜ் எப்படி அறுபத்தி ஒம்போதுக்கு வந்தது? அங்கே தான் விஷயமே இருக்குது. இப்போது ஐயா கருணாநிதி நைன்டீன் செவன்டீஸில் என்ன பண்ணார்? அவர் சிஎம்மாக இருந்தப்போ இந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜை முப்பத்தோரு பர்சன்டேஜாக மாற்றினார். இந்த பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தோரு பர்சன்டேஜாக மாற்றினார். அதே மாதிரி இந்த ஒடுக்கப்பட்டோருக்கு பதினாறுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜாக மாற்றினார். இப்போ இது கணக்கு எவ்வளோ? முப்பத்தொன்று பதினெட்டு நாற்பத்தி ஒம்பது சதவீதம், கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு வச்சுங்களேன். அந்த டைமில் அதை இந்த இடஒதுக்கீட்டுக்கான அந்த உச்ச வரம்பு, அதான் இவ்வளவு தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும், இதுக்கு மேலே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த லிமிட்டேஷன்ஸ்லாம் கிடையாது. அவங்க அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல அதை மாற்றிக்கிட்டாங்க. என் இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணணும்னா இந்த விஷயத்தை பண்ணி ஆகணும், அந்த கூட மாற்றினாங்க. அதில் அந்த முப்பத்தோரு பர்சன்டேஜில் ஐயா அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி நைனில் ஐயா எம்ஜிஆர் வர்றார். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இதை கொண்டு வர்றார், பொருளாதார இடஒதுக்கீடை உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றார். முப்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்குல்ல, அதில் யார் யாரெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக, அதாவது மேக்சிமம் லிமிட்டு, அந்த அப்பர் லிமிட்டு ஒம்பதாயிரம் ரூபாய், அவங்கெல்லாம் வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட அந்த தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள அப்ளிகபிள் ஆவீங்க. அந்த ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே யாராவது போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டில் வராது. இந்த இடஒதுக்கீடுன்றது கல்வி, வேலைவாய்ப்பு எல்லா இடத்துலையும் இருக்கு, அது வராது அப்படின்னு சொல்லி ஐயா ஒரு ஆர்டரே போட்டாப்லன்னு வைங்களேன். ஆனால் அதுக்கடுத்து நைன்டீன் எயிட்டிஸில் நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா எம்ஜிஆர் வாஷ் அவுட்டு, படுதோல்வி, எல்லா இடத்துலையும் பார்க்குற இடத்துல எல்லாம் அடி. அப்போ தான் ஐயாவுக்கு புரிஞ்சது, இந்த இடஒதுக்கீட்டில் நம்ம இந்த இடத்துல இந்த வேலையை பார்த்தது தப்பு. இந்த ஐயா எடப்பாடியார் ரொம்ப அழகா சொன்னாரு, இந்த முப்பத்தி ஒரு பர்சன்டா ஐம்பது பர்சன்டா மாத்தின பெருமை ஐயா எம்ஜிஆர் சேர்மன் உண்மை. அந்த ஐம்பது பர்சன்டா மாறினது எப்போ அப்படின்னா, இந்த முப்பத்தி ஒரு பர்சன்ட்ல ஐயா ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார்ல, அந்த இது அதையும் என்ன சொன்னார்னா, இந்த ஐயா என்ன சட்டநாதனோட அந்த ஆலோசனைப்படி தான் நாங்கள் அதை அந்த அறிவுரையின்படி தான் நாங்கள் பண்ணுறோம், அதை வந்து நாங்கள் வரம்பு மீறலை. ஏன்னா இதை உருவாக்குனது அந்த முப்பத்தோரு பர்சன்ட்டை சொன்னது அந்த சட்டநாத ஆணையம்தான், அந்த இதுபடி தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை சொன்னார்ல, அது தப்பாக பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம், இதை நம்ம வந்து செஞ்சது ஏதோ ஒரு இடத்துல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை முப்பத்தோரு பர்சன்ட்டை ஐம்பது பர்சன்ட் ஐயா எம்ஜிஆர் மாற்றினார் நைன்டீன் எயிட்டி அந்த நாடாளுமன்ற இது எலெக்ஷனுக்கு அப்புறம். ஸோ அந்த ஐம்பது ப்ளஸ் ஒரு பதினெட்டு அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது.
அறுபத்தெட்டு பர்சன்டேஜை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஐயா கருணாநிதியோட ஆட்சி, அதாவது நைன்டீன் எயிட்டி நைன்னு நினைக்கிறேன் எக்ஸாக்ட்லி, அதில் ஐம்பது பர்சன்ட் இருக்கு இல்லையா, அந்த ஐம்பது பர்சன்ட்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது பர்சன்ட் மிகவும் பிற்படுத்தப்பட்டது, மோஸ்ட் பேக். இப்போ அந்த உள் இட ஒதுக்கீடுன்றதுக்கு வர்றேன். இப்போ அந்த உள் இட ஒதுக்கீடு அந்த இருபது பர்சன்ட்டுக்கு அதை கொண்டு வந்தது, இவங்களுக்கு இதில் ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தது ஐயா கலைஞர். இப்போ இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை யாரு கொண்டு வந்ததுன்னு இருக்கு இல்லையா, அறுபத்தி எட்டு சதவீதம் ஆக்குனது ஐயா எம்ஜிஆர், அதை அறுபத்தி ஒன்பது சதவீதமாக கொண்டு வந்தது ஐயா கருணாநிதி. அந்த இப்போ அந்த உள் இட ஒதுக்கீடு இருபது பர்சன்ட், பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பது பர்சன்ட், ஒடுக்கப்பட்டோருக்கு பதினெட்டு பர்சன்ட், பழங்குடியினருக்கு ஒரு பர்சன்ட் இடஒதுக்கீடு. என்டையரா நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா ஐம்பது பிளஸ் பதினெட்டு பிளஸ் ஒன்று அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு ஐயா கருணாநிதி தான் கொண்டு வந்தார். இதுல யாருக்கு எதுவும் மாற்று கருத்து கிடையாது. அறுபத்தி எட்டா கொண்டு வந்தது ஐயா எம்ஜிஆர். அந்த அறுபத்தி எட்டுக்குள்ள உள்ள கிளாஸை பிரிச்சு எக்ஸ்ட்ரா ஒன்னு ஆட் பண்ணது ஐயா கலைஞர். எல்லாருடைய பங்கு இருக்கு, யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களும் கிடையாது. இங்க இருக்கிறவங்கள அத்தனை பேரையும் மேல தூக்கணுன்ற ஒரே எண்ணம் இந்த ஒரு விஷயத்துல எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தது. மற்ற விஷயங்கள்ல வேணா அவங்களுக்கு அந்த கருத்து வேறுபாடுகள் ஏதாச்சும் இருந்திருக்கலாம் அரசியல் சம்பந்தமா. ஆனா அந்த சமூக நீதி, அந்த சமூக வளர்ச்சி, கீழே இருக்கிறவனை மேல தூக்கிட்டு வரணும் அப்படின்ற எண்ணம் இங்க இருந்த எல்லா தலைவர்களுக்குமே இருக்கு, இருந்திருக்கு, இப்பயும் இருக்கு, இனிமேலும் எப்பயுமே இருக்கும். அதை வந்து தயவு செய்து யாரும் ஒட்டு மொத்தமாக அள்ளிட்டு போய் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு அந்த கிரெடிட் எடுத்துக்க. பிரச்சனை இத்தோட முடிஞ்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்ப ஐயா விபி சிங் பிரதமராக இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த பிற்படுத்தப்பட்டோர் இருக்கு இல்லையா, அதுல டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் நான் இடஒதுக்கீடு கொடுக்குறேன் அப்படி ஒரு இதை பாஸ் பண்ணார். ஆனா அந்த விஷயத்த இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலமும் ஒத்து போகலை. ஒரு சில மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்கள்லையும் இது பிரச்சனையாச்சு. அது எப்படி நீங்க இதை கொடுக்க போகலாம், இது தப்பு, இந்த இதை வாபஸ் வாங்க கேஸ் எல்லாம் போட்டாங்க. பட் அந்த கேஸ்ல நைன்டீன் நைன்டி டூல தீர்ப்பாச்சு. என்ன தீர்ப்பாச்சுன்னா அந்த தீர்ப்பு தான் நமக்கு பிரச்சனையே உருவாச்சு. அந்த நைன்டீன் நைன்டி டூல நீங்க கொடுத்துக்கங்க, அதாவது நீங்க எத்தனை இருபத்தி ஏழு சதவீதம் கேட்குறீங்களா, அந்த இருபத்தி ஏழு சதவீதத்தை கொடுத்துக்கங்க. ஆனா மொத்த இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்துக்கு மேல எங்கேயுமே போகக்கூடாது. அது ஸ்டேட்டா இருந்தாலும் சரி, சென்ட்ரலா இருந்தாலும் சரி.
ஆனால் தமிழ்நாட்டில் ஆல்ரெடி அந்த அறுபத்தி ஒம்பது சதவீதம் அப்படின்ற அந்த இடஒதுக்கீடு ஆல்ரெடி இருக்குது. இப்போ தான் நம்ம சிக்கல், பெருஞ்சிக்கல் அது. ஏன்னா எங்கேயுமே நீ பண்ண, நம்ம அதை உள்ளே கொண்டு வந்து ப்ராக்டிஸில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக, அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் எல்லாரும் இப்போ அதனால தான் மேலே முன்னேறி வர்றாங்க. இல்லைன்னா காரணம்லாம் சொல்ல முடியாது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுத்தது தமிழ்நாடு தலைவர்கள். ஆனால் இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஒரேடியாக அடித்து உடைக்கிறதுக்கு ஒரு வேலையை பார்க்குறாங்க. எல்லாருமா சேர்ந்து அந்த வேலையை பார்க்குறாங்க. இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. இதுக்கு இடையிலேயே ஏகப்பட்ட பேர் அந்த கேஸ் கீஸ் எல்லாம் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்போ நைன்டீன் நைன்டி த்ரீல இந்த தீர்ப்பு வந்து nineteen ninety two nineteen ninety த்ரீல அம்மாவோட ஆட்சி. அந்த ஆட்சியில் நலத்துறை அமைச்சராக இருந்தது நமக்கு ஜெயக்குமார் அண்ணன். ஜெயக்குமார் அண்ணன் அம்மாவோட ஆட்சியில் நலத்துறை அமைச்சராக இருக்காரு. அந்த இடத்துல இந்த ஆனால் அம்மா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த அறுபத்தி ஒம்பது சதவீதத்தை நம்ம ஆளுங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க, செய்யணும்னு நினைச்ச இந்த அறுபத்தி ஒன்பதை நம்ம எக்காரணத்தை முதற்கொண்டு விடக்கூடாது அப்படின்னு அவங்க உறுதியாக இருக்காங்க. ஜெயக்குமார் அண்ணன் தெளிவாக சொல்றார், நம்ம இதை வந்து மேல்முறையீடு ஒரு அப்பீல் பண்ணலாங்கம்மா அப்படின்னு அம்மாட்ட சொல்கிறப்போ அம்மா அதுக்கு ஓகே சொல்கிறாங்க. நம்ம அப்பீல் பண்ணி இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம வாங்குவோம் நம்மளோட. ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப அழகாக சொல்கிறாங்க ஜெயலலிதாம்மா, அதான் இந்த மக்களோட நிலையினையும் இதுக்கான நெறியினையும் கண்டிப்பாக நாங்கள் வந்து நின்று போராடி கேட்டு வாங்குவோம். அங்கே உள்ள நீ இது நமக்காக எவ்வளவு தூரம் போராட வேண்டியிருக்குன்னு பாருங்க. அத்தனை பேரும் சேர்த்து கொண்டு வந்த ஒரு சொத்து ஒரு முனையில கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதை காப்பாற்ற வேண்டிய ஒரு வேலையை அவங்க கையில கொடுத்துட்டு போறாங்க. காப்பாற்ற வேண்டிய அவசியமும் இடத்துலயும் அவங்க இருக்கிறாங்க. அவங்க நான் கண்டிப்பா இதை செய்வேன், எவ்வளவு தூரம் போராடினாலும் இதை கண்டிப்பா நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அந்த நேரத்தில் வாய்ஸ் கவுன்சில் உறுப்பினர் அந்த ஐயா கே எம் விஜயன், இதை விடக்கூடாது, இந்த அறுபத்தி ஒன்பது இருக்கக்கூடாது, ஐம்பதுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து போகுது. மறுபடியும் அந்த எதிர்ப்பு அந்த இடத்துக்கு டிராவல் ஆகுது. அது இங்கேயும் பிரச்சனை அங்கேயும் பிரச்சனை, எல்லா இடத்துல இருந்தும் என்டையர் இந்தியாவும் தமிழ்நாடை ஃபோக்கஸ் பண்ணி உட்கார்ந்துருக்கு. அப்போ நாங்கள்லாம் இழிச்சவாயங்களா, நீங்கள் மட்டும் புத்திசாலிகளா? அப்படி கிடையாது. இங்கே இருக்கிறவங்க அதுக்கான அந்த பேஸ்மெண்ட்டை அப்பயே போட்டு போயிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க இந்த வளர்ச்சியை பற்றி எதை பற்றியும் கவலைப்படல, அந்த மக்களை பற்றி கவலைப்படல. ஆனால் இங்கே இருக்கிறவங்க மேலே வரணும். தமிழ்நாடு இன்னைக்கு பெருசாக தலை நிமிர்ந்து நிற்கிறதுல அதுக்கு காரணம் விதை இவங்க எல்லாரும் போட்டது, இவங்க அத்தனை பேரும் போட்டது தான். அங்கே இன்னைக்கு நம்ம எவ்வளோ தூரம் நிற்கிறோம், பெருமை பேசுகிறோம் இல்லையா, அசைக்க முடியாமல் நிற்கிறோம்னு. எல்லாருக்கும் அதில் பங்குண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் அதில் பங்குண்டு. யாரும் இது வந்து என்னால தான் ஆச்சு, நான் மட்டும்தான் இதுக்கு பொறுப்பு, இதை வேற யாருக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். கும்பாபிஷேகமாக நடக்குது, கும்ப மரியாதையாக கொடுக்குறாங்க, ஊரு சேர்ந்து ஒன்று கூடி இழுத்த தேரு சார் அந்த இடஒதுக்கீடுன்றது. அதை தனியாக தயவு செய்து யாரும் தட்டிட்டு போகணும்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இது அவ்வளோ தூரம் சொல்லியும் அந்த இதுக்கு உடனே யாரும் ஒத்துக்கலை. அந்த அறுபத்தொம்போது சதவீதத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு இது நடந்துச்சு தெரியுமா போராட்டம்.
அதான் இதான் கொடுக்கக்கூடாது, ஐம்பது சதவீதம் தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சு இல்லையா? அந்த தீர்ப்பு அந்த இதை அப்படியே எரிச்சு சாம்பலை நம்ம இங்க இருக்கிறவங்க போராட்டம் பண்ணி, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க போராட்டம் பண்ணி அத்தனை பேரும் சேர்ந்து அங்கே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பார்ல, அவருக்கு பார்சல் அனுப்பி வச்சாங்க. பாருங்க சார், இவ்வளவுதான் சார் உங்களோட இது சாம்பல். அத்தனை பேர் இங்கேருந்து அனுப்பிச்சு வச்சாங்க. ஏன் அன்னைக்கு இவர் பிரதமரை போயிட்டு எல்லாரும் பார்த்துருக்காங்க, கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. ஏன் அந்த அவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்கன்னா, அறுபத்தொம்போது சதவீதத்தில் நீங்கள் இடஒதுக்கீடு மெடிக்கலுக்கோ இன்ஜினியருக்கோ கொடுக்கவே கூடாது, ஐம்பது சதவீதத்தில் கொடுக்கணும்னு அவங்களுக்குள்ள இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒன் இயர் கேப்பில் திருதிருப்புன்னு அப்படியே திருப்பி போகிற அளவுக்கு எல்லாம் மாறுது. கொடுக்க ஐம்பது சதவீதத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எல்லாம் ப்ரெஷரு. ஆனால் அதே நேரத்தில் அந்த அறுபத்தொம்போது சதவீதம் அந்த மருத்துவத்துக்கான மேல் படிப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் வந்து அந்த அறுபத்தொம்போது சதவீதத்தை இடஒதுக்கீடு நீங்கள் செல்லும் அப்படின்னு ஐயா அன்னைக்கு நீதிபதி அந்த ஐயா கே எஸ் பக்தவச்சலம் அவரும் ஐயா டி ராஜு இந்த அமர்வு வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு அந்த இதை கொடுத்துச்சு, நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த உச்ச நீதிமன்றத்தில் அந்த இது வழக்கு இன்னும் போராடிட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த காலகட்டம் நைன்டீன் நைன்டி த்ரீல போராடிட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லை, அப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு இதுவாலாம் பிரிஞ்சு நிற்கல, மூணு இதுவாக பிரிஞ்சு நிற்கல, நாலு இதுவாக பிரிஞ்சு நிற்கல, எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து ஒரு மனசா நைன்டீன் நைன்டி த்ரீ நவம்பர் நைன்ல சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இஞ்சி பசகளை அத்தனை பேரும் சேர்ந்து இதை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நம்ம உள்ள கொண்டு வரணும், அந்த ஒன்பதாவது அட்டவணைக்கு கீழே நம்ம கொண்டு வரணும். ஏன்னா இந்த ஒன்பதாவது அட்டவணைன்றது நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்லேயே பண்ணிட்டாங்க, அதில் உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் அதை கன்சிடர் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதை எப்படியாவது உள்ள சேர்க்கணும்னு இங்கே சட்டசபையில் தீர்மானம் பண்ணி இது பத்தாது நாடாளுமன்றத்திலேயே அவங்க வந்து கோஷம் போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தம் இங்கே யாரும் பிரிஞ்செல்லாம் கிடையாது. அங்கே இது முடிஞ்சதுக்கப்புறம் அது நவம்பர் நைன்ல நடந்துச்சா, நவம்பர் பதினாறு என்டையர் தமிழ்நாடு முழு அடைப்பு. இந்த அறுபத்தி ஒன்பதை காப்பாத்துறதுக்காக தமிழ்நாடு எவ்வளவு தூரம் என்டையர் தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒன்று சேர்ந்து ஒரே குரலா, கட்சி இல்லை, ஜாதி இல்லை, எதுவும் இல்லை, எங்களுக்கு இது வேணும், இது எங்களோட உரிமை, அதை எப்படி நீ தடுப்ப அப்படின்னு கேட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருந்திருக்கு. அந்த பதினாறு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து நவம்பர் இருபத்தி ஆறு அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து இருக்கிற எல்லா கட்சியும், சின்ன கட்சி பெரிய கட்சி என்னென்ன கட்சி இருக்கோ அத்தனை கட்சியும் கூப்பிட்டு என்ன பண்ணலாம்னு கேட்கிறப்ப தான் அந்த இடத்துல ஐயா திராவிட கழக தலைவர் கி வீரமணி இருக்கார் இல்லையா, அவரு தான் நம்ம இந்த பதினாலு பிரிவுக்கு கீழே போனாதான் ஐம்பது சதவீதம்ன்றது அடி வாங்கும், அது நம்ம முப்பத்தொன்னு சிக்கு கீழே வச்சோம்னா நம்ம அந்த வரம்புக்கு உள்ள வந்துருவோம், வரம்பை மீறினோம்னு அவங்களால எதுவும் சொல்ல முடியாதுன்னு இங்க சொல்ல அதுக்கு கீழே பண்றதுக்கான ஏற்பாடுகளை அங்கே பண்ணாங்க.
இதைத்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் பண்ண ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து. நான் அதே இது டிசம்பர் தேர்ட்டி நல்லா கேட்டேங்க, நவம்பரில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் டிசம்பர் தேர்ட்டிக்கு அந்த இட ஒதுக்கு அந்த ஒதுக்கீடு சம்பந்தமாக சட்டப்பேரவையில் ஒரு மசோதா தாக்கல் பண்ணி அதுக்கு அப்புறம் தான் மேட்ரு அதை குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? வெறும் அவங்க இது அனுப்பிச்சதோட கிடையாது, அந்த மசோதாவை அனுப்பிச்சதோட கிடையாது, அத்தோட நிக்கல யாரும். லட்சக்கணக்கான தந்திகள் தமிழ்நாட்டிலேருந்து பறந்துச்சு. இந்திய பிரதமர் ஆபீஸுக்கும் குடியரசுத் தலைவர் ஆபீஸுக்கும் கொண்டு போய் குமிச்சாங்க, கொட்டுனாங்க அந்த தந்தியை, பண்ணுங்க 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 பண்ணுங்கன்ட்டு. எவ்வளவு பேர் இறங்கி நின்று போராடி இருப்பாங்கன்னு பார்த்துங்க இதுக்காக. இல்லை அந்த இடத்துல இல்லை, எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இதெல்லாம் தெரிஞ்சு அவர் பேசியிருந்தா இப்படி பேசியிருப்பாரான்றது தெரியல. ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒன்னா சேர்ந்து போராடுச்சு சார். ஏன்னா இதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தது எல்லாமே அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு நமக்கு கொண்டாந்து கொடுத்தது. அதை ஒரேடியா ஒருத்த புடிக்கிட்டு போ பாக்குற அதெல்லாம் முடியாது. ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் ஏறி நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து விளையாடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் விளையாட முடியாது இங்க. அதை கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி ஃபோர் பிரச்சனை எங்கேருந்து வருது பாரு. தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பிச்சது, தொண்ணூற்றி மூணில் கடைசியில் எண்டு வரைக்கும் வந்து நைன்டீன் நைன்டி ஃபோருக்கு வந்துருச்சு. ஜூன் இருபத்தி அஞ்சு ஜெயலலிதா அம்மா தலைவரில் அன்னைக்கு பிரதமராக இருந்த ஐயா நரசிம்மராவை பார்க்கறதுக்காக போயிருக்கார். பார்த்துட்டு ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு ஒத்த கால நின்றுருக்காங்க. அதுலேயும் அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கூப்பிட்டு வச்சு மினிஸ்ட்ரியை பேசி இது நம்ம செய்யலாமா கூடாதா, எந்த விதத்துல இதை தடுக்கலாம்னு பார்த்து இருந்திருக்காங்க. எந்த விதத்துலையும் அதை தடுக்க முடியல, நோன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம அன்னைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த ஐயா சங்கர்தயாள் சர்மா ஜூலை பதினாலு அன்னைக்கு ஓகே நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு அவர் அன்னைக்கு அதை எடுத்து கொடுத்துட்டார். ஆனா வெறும் இவங்களை பத்தி தான் நமக்கு நல்லா தெரியுமே, இதை சும்மா இங்க உங்களுக்குள்ள ஓகேன்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்லிட்டு எதையா பிரச்சனை பண்ணாங்கன்னா, அதனால நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணாங்க, இதை ஒன்பதாவது அட்டவணைக்கு கீழே கொண்டு வாங்க அப்படின்னு அங்கே கேட்கிறப்ப, அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பதிமூணு ஆகஸ்ட் பதிமூணு ஆகஸ்ட் இருபத்தி நாலு நைன்டீன் நைன்டி ஃபோர் அப்போ அதை ஒன்பதாவது அட்டவணைக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிச்சு. எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அதை இழுத்து பிடிச்சி நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஒரு ஜட்ஜ்மெண்ட், அதாவது ஒரு கேஸு போகிறாங்க. ஏற்கனவே இந்த இடஒதுக்கீடு அவங்கவுங்க கேஸு போட்டுப்பாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபார்வேர்டு கிளாஸுக்கு, அதாவது இதில் வந்து அவங்க போகிறாங்க இல்லைங்களா, இதில் அவங்க இழந்திருக்காங்க, அதனால அவங்களுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த சைட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுக்கு அவங்க வந்து போகிறாங்க, செய்கிறாங்க, போராடுறாங்க, எவ்வளோ பண்ண. இப்போ கூட ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு அஞ்சு பேர் கேஸு போட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் கேஸு போட்டாங்க, பதினஞ்சில் கேஸு போட்டாங்க.
ஆனால் அதில் நம்ம கவர்மெண்ட் என்ன நினச்சிச்சு, தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன நினச்சிச்சுன்னா, பிரிவு ஒன்பதுக்கு கீழே போயிடுச்சு, இனிமேல் யாரும் அதை கேள்வியெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு நினச்சப்போ அங்கே தான் இன்னொரு கேஸ், ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு கேஸு. இது அந்த கேஸோட இது வந்து கேசவானந்தா. அந்த கேஸில் என்ன பண்ணிட்டாங்க, ஒன்பதாவது அட்டவணைக்கு கீழேயுமே ஒரு சட்டம் இருந்தாலும் இருந்தாலும் அந்த சட்டம் ஒருவேளை அந்த அடிப்படை உரிமையை பாதிக்கிறபடி இருந்தா அந்த சட்டத்தை எங்களால் மறுபரிசீலனை பண்ண முடியும், பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த கேஸில் தீர்ப்பாயிடுச்சு. அதை பேஸ் பண்ணி தான் இந்த பக்கம் இவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்துட்டு செய்யலாம், பண்ணலாம், உள்ளுக்குள்ள அப்பையும் வந்து ஏதாவது மாற்றங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் அது அத்தனையும் மீறி இன்னைக்கு நம்ம தலைவர்கள் போராடி, கொஞ்சம் நஞ்ச போராட்டம்லாம் இல்லை, எவ்வளவோ சட்ட போராட்டங்கள். சட்ட போராட்டத்தை சாதாரண போராட்டமாக நினச்சிடாதீங்க. வீதியில் இறங்கி சட்டையை கழட்டி போட்டு நம்ம உட்காரலாம், ஆனால் கோர்ட்டில் போய் நின்று வாதாடி வாங்குறதுன்றது அவ்வளவு சுலபம் இல்லை. இவ்வளோ தூரம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நமக்காக அதை கொண்டு வந்திருக்காங்க. தயவுசெய்து இதை பங்கு போட இதை அரசியலாக்காதீங்க. ஏன்னா விவரம் தெரியாதவங்க அப்படின்னு நினச்சி இது வந்து இந்த அரசியல் மேபி ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை பண்ணியிருந்தீங்கன்னா, அப்போ நீங்கள் அதிமுக தலைவரை இதே மாதிரி வந்திருந்தீங்கன்னா எடுபட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் என்ன ஏதுன்றதை இப்படி இப்படி தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ சொல்லுங்கள், இதில் அதிமுக பங்கு மட்டும்தான் இருக்கா? திமுக இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருந்துச்சு? இல்லை திமுக இடஒதுக்கீட்டை புடுங்க ட்ரை பண்ணுச்சா? எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அந்த விஷயத்தை இன்னொருத்த வந்து எடுத்து ஈஸியாக அழிச்சிட்டு போகிற மாதிரிலாம் எந்த இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ணல. அவசர அவசரமாக கையெழுத்தை போட்டு பத்து புள்ளி அஞ்சுன்னு ஓகேன்னு கொடுத்து போடலை. அப்படி போட்டால் அதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடியே, கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே காணாமல் போயிடும். எத்தனை காலமானாலும் அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிற அளவுக்கு, யாராலையும் அசைக்க முடியாத அளவுக்கு சம்பவத்தை செஞ்சுட்டு போனவங்க இங்கே இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு ஒன்றும் இல்லை, ஒரு வேளை ஐயா அந்த பத்து புள்ளி அஞ்சு ஸ்ட்ராங்காக, நம்ம அதுக்கு எதிரியெல்லாம் கிடையாது, ஸ்ட்ராங்காக நின்று வாங்கி கொடுத்துருந்தாருன்னா சந்தோஷப்பட்டிருப்போம். இவரை ஒரு பெரிய தலைவரா நிகரா, அதாவது எப்படி ஐயா கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலினுக்கு முன்னாடி கூட வச்சிருந்துருக்கலாம், பத்து புள்ளி அஞ்சா வாங்கி கொடுத்துருந்தா. இப்போ சொல்லுங்க, ஐயா எடப்பாடியார் தலைமையிலான அரசு எந்த அளவுக்கு சிறப்பு, இதை வேற அதை சொன்னார், நாங்களாம் ரொம்ப சிறப்பாக பண்ணோம், இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். பட்டு நேரத்தினுடைய அருமை கருதி இதோட முடிக்கிறோம். ஐயா எடப்பாடியார் அவர்களே, இது வந்து அதிமுக சொத்து இல்லை, தமிழ்நாட்டோட பொது சொத்து இடஒதுக்கீடுன்றது. நன்றி.
Taste Daily. Taste the Daily.